அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று ராம பெருமானுடைய குழந்தை ராமருடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வு அயோத்தியாவிலே இன்னும் சற்று நேரத்திலே நடக்க இருக்கிறது. தமிழ்நாடு அரசு சர்வதிகாரமாக இதை தடுப்பதற்கான பல முயற்சிகள் இறங்கியதை அடுத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ஹைகோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல இரண்டு இடத்திலும் கூட எமர்ஜென்சியா நாம ரிட் பெட்டிஷன் போட்டு போயிருக்கோம். இன்று காலை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதிலே தனியார் இடத்துல நடத்தக்கூடிய எந்த நிகழ்வுக்கும் அனுமதி தேவையில்லை. தனியார் மண்டபமாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அனுமதி தேவையில்லை. ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை லைவ் பிராட்காஸ்ட் பண்ணலாம், டெலிகாஸ்ட் பண்ணலாம், அனைவரையும் பார்க்கலாம் என்று மிக தெளிவாக மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இன்னைக்கு ஆர்டர் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் உச்ச நீதிமன்றத்தில் நடந்த கேஸ்ல காலையில நம்முடைய மத்திய அரசு சார்பாக துஷார் மேத்தா அவர்கள் அப்பியர் ஆனாங்க. அதே போல மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார்கள், இந்த நிகழ்வுக்கு தடை எதுவும் இல்லை. மாநில அரசு சார்பாக ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் அவர்களும் மாநில அரசு தடை செய்யவில்லை என்று சொல்லியிருந்தார்கள். நமக்கு தெரியும், மாநில அரசு வாய்மொழியாக பல இடத்துல தடை போட்டிருக்காங்க, காவல்துறை ஏவல் துறையா பயன்படுத்துறாங்க. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் காவல்துறை தடை செய்த சில ரெப்ரசன்டேஷனை பார்த்துட்டு தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. இங்க மைனாரிட்டி இருக்கிறாங்க, அதற்காக பிராண பிரதிஷ்டை நிகழ்வை பார்க்க முடியாதுன்னா அது தவறு. துஷார் மேத்தா அவர்கள் அப்பியர் ஆகி இந்த மாதிரி நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் எல்லா இடத்திலும் பொருந்தும், அது மிக கடுமையாக உச்சநீதிமன்றம் அதை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார்கள். சோ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கிறது. யாரும் எந்த காரணத்திற்கும் எதையும் தடுக்க கூடாது. அதே நேரத்தில் தமிழக அரசு தடுக்க நினைத்தால் அது ஓரல் ஆர்டராக இல்லாம ரிட்டன் ஆர்டரா, ஸ்பீக்கிங் ஆர்டரா இருக்கணும். அப்படி ஏதாவது வயலேஷன் இருந்ததுன்னா மறுபடியும் இதை நாங்கள் விசாரிப்போம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. சோ சகோதர சகோதரிகளே, எங்கேயும் யாரும் நம்மை தடுக்க முடியாது. அனைத்து இடத்திலும் கூட தனியார் மண்டபத்துல, தனியார் கோவில்ல நாம் நடத்தக்கூடிய நிகழ்வு முழுமையாக நாம் அதை கண்டுகளிக்கலாம், பிராட்காஸ்ட் பண்ணலாம். எந்த காவல்துறை வந்து தடுத்தாலும் கூட நீங்கள் செவிசாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் அரசு சார்ந்த அறநிலைத்துறையில நாம் செய்யும் பொழுது அங்க இருக்கக்கூடிய செயல் அலுவலருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. தகவல் தெரிவிக்கணும், எழுத்துப்பூர்வமாக அதை நடத்தணும். ஆல்ரெடி நம்ம தெரிவிச்சிட்டோம். ஆனால் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் யாரும் யாரையும் தடுக்க முடியாது. மிகச் சிறப்பான இந்த நிகழ்வு அடுத்த ஒரு மணி நேரத்தில் நடக்க இருக்கிறது. நாம் அனைவரும் பங்கேற்க வேண்டும். ஆனால் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு எமர்ஜென்சியா இருக்கிறனால இந்த வீடியோ பதிவை நாங்கள் செய்திருக்கின்றோம். இதை எல்லோருக்கும் நீங்கள் பகிர வேண்டும். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.
இப்போ நீதிமன்றம் ஒரு தீர்ப்பும் சொல்லியிருக்குது, வாய்மொழி உத்தரவு வச்சு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது, எடுக்க அனுமதி அளிக்காமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கு. இந்த நிலையில இந்த ராமர் பிரதிஷ்டை செய்யப்படுற இந்த கோயில் வந்து எப்படி பார்க்க?
ஜெய் ஸ்ரீராம். எந்த ஒரு நாளுக்காக கோடிக்கணக்கான இந்துக்கள் காத்து கொண்டிருந்தார்களோ அந்த ஒரு சிறப்பான நாள் இன்று அமைந்திருக்கிறது. நாடு முழுவதும் ஸ்ரீராமர் கோயிலுடைய கும்பாபிஷேக நிகழ்வை, பிராண பிரதிஷ்டை நிகழ்வை மக்கள் ஒவ்வொரு பகுதியிலேயும் தன்னெழுச்சியாக அவர்களே முன்வந்து ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு கோயில்களில் அந்த நிகழ்வை பார்ப்பதற்கு பக்தர்கள் ஒன்றாக சேர்ந்து ஏற்பாடு செய்வதை கூட கடந்த 2 நாட்களாக தமிழக அரசு ஒரு மோசமான அராஜக ஆட்சியின் வாயிலாக தடுத்து நிறுத்த பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சாமர்த்தியமா நீங்க சட்டப்படி அனுமதி வாங்கிட்டு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் அதற்கான மனுவை கொடுத்தா அந்த மனு மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனமா நாங்க வந்து மனு நாங்க இன்னும் உத்தரவு போடலன்னு சொல்றதுக்காக இத மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல். இன்றைக்கு நீதிமன்றம் சட்டப்படி வாய்மொழி உத்தரவில்ல நாங்க நடவடிக்கை எடுக்க முடியாது. சட்டப்படியா என்னென்னவெல்லாம் மக்களுக்கு அதிகாரம், அதாவது உரிமை இருக்கிறதோ அவர்கள் அதையெல்லாம் நடத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு குடிமகளும் குடிமகனும் தங்கள் விரும்புகின்ற தெய்வத்தை வழிபடுவதற்கு உரிமை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு எப்போதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களும் சரி, அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும் போதும் சரி, எப்படியெல்லாம் கோயில்களுக்கு பிரச்சனை கொடுப்பது, சாமி கும்பிடுற இந்துக்களுக்கெல்லாம் எந்த மாதிரி தொல்லை கொடுக்கிறது அப்படிங்கறதுல அவங்க எல்லாம் எக்ஸ்பர்ட். ஆனால் இந்த முறை அது நடக்காது. நீங்கள் என்ன உத்தரவு போட்டாலும் எங்கெங்கெல்லாம் ராமருடைய நாமம் ஒலிக்க வேண்டுமோ அங்கெல்லாம் ஒவ்வொரு வீடுகளிலேயும் ராமநாமம் ஒலிக்கும். பக்தர்களுடைய வழிபாட்டு உரிமையை சுதந்திரமாக அவர்கள் விரும்புகின்ற தெய்வத்தை, வணங்குகின்ற தெய்வத்தை ஏற்பாடு செய்வது அதற்கு சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கு தான் ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை. மக்கள் வணங்குகின்ற அவர்கள் செயலை, அவர்கள் பக்தியை தடுத்து நிறுத்துவதற்கு அரசுக்கு வேலை இல்லை. ஆனால் மறைமுகமாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்ற சில இடங்களில் உத்தரவு கொடுத்திருக்காங்க, நீங்க வந்து எந்த கோயில் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. என்ன அர்த்தம்? நீங்க பண்ணணும்னு நினைக்கிற மக்களுக்கு உதவி செய்வதற்கு தான் அரசாங்கம் இருக்க வேண்டுமே தவிர தடுத்து நிறுத்துறதுக்கு எதுக்கு அரசாங்கம்? அப்ப எதுக்காக வந்து இந்து அறநிலைத்துறைன்னு ஒண்ணு வச்சிருக்கிறீங்க? அதனால் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தலைவர்களும் சரி, நீங்களும் சரி, ஒருபோதும் ராமருடைய பக்தியை இந்த நாட்டில் தமிழகத்தில் தடுத்து நிறுத்த முடியாது. இன்று உற்சாகமாக இவங்க எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் பொதுமக்கள் தான். யாருடைய உற்சாகத்தையும் உங்களால் குறைக்க முடியாது. ஏனென்றால் எந்தவித எதிர்ப்புகள் வந்தாலும், அதற்கென்று தடுதலைகள் வந்தாலும் கூட அதை தாங்கி நிற்பதற்கு ராமனுடைய நாமம் இந்த மக்களுக்கு உதவி செய்யும்.
இன்னைக்கு தமிழ்நாடு பல்வேறு இடங்கள்ல வந்து எல்இடி ஆண்ட எல்இடி திரையெல்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்து போலீசார் காவல்துறை அனுமதி மறுப்புன்னு சொல்லிட்டு எடுத்து எரிஞ்சிருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகளை போயிட்டு எப்படி பாருங்க?
இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நான் பல்வேறு இடங்கள்ல இதோ இங்க இருக்கக்கூடிய அலுவலகத்துல வந்து ராமரோட சிலை வைக்கிறத, தனியார் அலுவலகத்துல ராமர் சிலை வச்சா என்னங்க பிரச்சனை? அதுக்கு வந்து வெடிய வெடிய போலீஸ்காரங்க பிரச்சனை, வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி இங்க வந்து கோயில் நிர்வாகத்துக்காரங்களுக்கு ஒரு மறைமுகமான அழுத்தம், நீங்க இதை பண்ணீங்கன்னு சொன்னா நாளைக்கு வந்து நீங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு லோக்கல் போலீஸ்காரங்க. நான் நேற்று சென்னையில என்னோட வீட்டுல மயிலாப்பூர் பக்கத்துல இருக்கிற கல்யாண மண்டபத்துல பக்தர்கள் குழு அவங்க ஒரு சமிதி ஒன்னா சேர்ந்து நாங்க ராமநாம பாராயணம் பண்றோம், நாங்க ராமாயணத்தை கேட்கணும், கேட்டுட்டு நாங்க காணொலி காட்சியில ஏற்பாடு பண்ணணும்னு ஒரு கல்யாண மண்டபத்துல ஏற்பாடு பண்ணுனா அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, எங்களுக்கு மேல இருந்து உத்தரவு வந்திருக்குமா, நாங்க என்ன சட்டப்படி நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நாங்க வெறும் காவல்துறை அதிகாரி, நீங்க மேல பேசிக்கோங்கிறாங்க. இதுதாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிற நிலைமை. சோ இது எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனால் இதையும் மீறி மக்களுடைய எழுச்சி இன்று நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மக்கள் வந்து இது போல காவல்துறை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. மக்கள் காவல்துறை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாதனால அந்த நிகழ்ச்சியில ரத்து செய்து போகக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த நாட்டில இந்த பாரத நாடுதான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த ஹிந்து மத பண்பாடு, கலாச்சாரம், கோயில்கள் மிக கடுமையான ஒரு நெருக்குதலுக்கு, தாக்குதலுக்கு, மோசமான ஒரு நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறது என்றால் இந்த பாரத நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஹிந்து கலாச்சாரத்துக்கும் ஹிந்து கோயிலுக்கும் தான் அத்தனை அநியாயம் நடந்திருக்கு. உலகத்துல எங்கேயும் நடக்காத அநியாயம் இந்த நாட்டில தான் நடந்தது. கோயில்கள் எல்லாம் இடித்து வந்து போடப்பட்டது ஆக்கிரமிப்பாளர்களால். ஒரு இடங்கள வந்து மத வழிபாட்டு சுதந்திரம் இருக்கக்கூடிய நாட்டுல கூட சுதந்திரமா மக்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட முடியாத நிலைமை இருக்கு. அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடிய அரசுகள் இங்கு இருந்த போதிலும் கூட இங்கு மக்கள் தங்களுடைய தர்மத்தை கைவிடாமல் தங்களுடைய இறைவனை நம்பி தர்மத்தை நம்பி வாழ்கின்ற இந்த மக்கள் இருக்கின்ற வரை யாராலும் இந்த ஹிந்து தர்மத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்ற முடியாது என்பதுதான் மக்கள் சக்தி ஒவ்வொரு முறையும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே 550 ஆண்டுகளுக்கு பின்பாக ஸ்ரீராமர் நாம் ஒவ்வொரு நாளும் வணங்குகின்ற அந்த தெய்வம், அந்த தெய்வத்திற்கென்று ஒரு கோயிலை இந்த நாட்டிலே இப்போதுதான் அமைக்க முடிந்திருக்கிறது. அந்த நாள் ஒவ்வொருவருடைய மனதிலும் அந்த ராம பக்தி என்பது இருக்கும். அது இருக்கின்ற வரை இந்த நாடு என்பது சனாதன தர்மம் எப்படி நிலையான தர்மமோ அந்த நிலையான தர்மம் இந்த நாட்டிலே நிலைத்து நிற்கும்.